மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கி இருப்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றி கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், இப்ப மலை ரயில் மீண்டும் இயக்கப்பட்டிருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்க, முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக உதகை செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மலை ரயில்ல பயணிக்கிறது தான் ரொம்ப ஆர்வமா வருவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த மலை ரயில் வந்து இன்றைக்கு மீண்டும் ஓட துவங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால சுற்றுலா பயணிகள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் தான் சொல்லணும். இப்போ இந்த கடந்த பதினேழாம் தேதி இரவு பெய்த கனமழை காரணமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லார் மற்றும் அடர்லி ரயில் நிலையங்களுக்கு இடையே வந்து பல இடங்கள்ல வந்து பாறை மற்றும் மண் சரிந்து விழுந்ததால பாதை வந்து சேதமாயிருந்தது. இதன் காரணமாக கடந்த பதினெட்டாம் தேதி காலையிலிருந்து இந்த மலை ரயில் போக்குவரத்து வந்து ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில அந்த பாதை சீரமைக்கப்பட்ட பிறகு நேற்றைக்கு முதல் வந்து மழையும் சற்று குறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பாதையில வந்து தற்பொழுது ரயில் ஓட்டலாம்ங்கிற ஒரு அறிவிப்பை வந்து அதிகாரிகள் கொடுத்ததன் பேர்ல இன்று காலை முதல் வந்து மலை ரயில் போக்குவரத்து வந்து ஓட துவங்கி இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் வந்து இன்னைக்கு நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து மலை ரயில்ல வந்து மகிழ்ச்சியுடன் பயணம் செய்தார்கள் தான் சொல்லணும்.
ரெண்டு மூணு நாளாக ம நல்ல மழை, அதனால் நாங்கள் வந்து டவுட்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஹோப்ஃபுல்லி நாங்கள் வந்து இந்த டாய் ட்ரெயினில் போகலான்னு இருக்கோம். அண்ட் அலாங் வித் கிட்ஸ் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். I am so happy and I'm excited. ரெண்டு.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.